அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இப்போது பேனிக் அட்டாக்குன்னு சொல்லி நிறைய பேர் பாதிப்படைகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பேனிக் அட்டாக்குனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பீதி. அந்த பீதி அடுத்தது அட்டாக்னா என்ன? தாக்குறது. இந்த பீதி வந்து உங்களை எப்படி தாக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய வாழ்க்கை சூழலாக இருக்கலாம், இல்லை சமூகத்தில் இணைந்து செயல்படுறதாக இருக்கலாம். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். உங்கள் வாழ்வியலில் ஏற்படக்கூடிய சாதகமோ பாதகமோ உங்களுக்கு ஒரு பேனிக் அட்டாக்கை கொடுக்குதுன்னா இதற்கான ஒரு உளவியல் மைண்ட் செட் நாலேஜில் உங்களுக்கு ஒரு மென்டாரை நீங்கள் நியமித்து அவங்க கூட நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப இதிலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும்னு எங்கள் மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியில் சொல்லிட்டு வர்றோம். அப்போது ஒவ்வொருத்தருக்குமே இந்த பேனிக் அட்டாக் எல்லாத்துக்குமே வருமா அப்படின்னு வரும். இந்த பேனிக் அட்டாக்குங்கிறது இயல்பாக எல்லாத்துக்குமே வரும். ஆனால் பெரும்பாலும் மனிதர்கள் இதிலிருந்து வந்துடுவாங்க வெளியில். ஒரு சிலருக்கு வந்து இதிலிருந்து வெளியில் வர தெரியாது. இதுதான் பேனிக் அட்டாக்காக மாறுது, அதாவது தாக்குதலாக மாறுது. அப்போ இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேனிக் அட்டாக் வந்து உங்கள் வாழ்க்கை சூழல், அதாவது கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக ஆரோக்கியம் இவற்றில் வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேனிக் அட்டாக் வரும். உதாரணத்துக்கு கல்வி அப்படின்னு எடுத்துட்டோம்னா எஜுகேஷன், இதில் எடுத்துட்டோம்னா மாணவர்களுக்கும் இந்த பிரச்சனைகள் பேனிக் அட்டாக்குங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாணவர்களுக்கு வந்து படிப்பு சார்ந்த பயமோ இல்லை படிப்பில் ஆர்வம் வரலைனாலோ ஒரு கவனம் இல்லாமல் இருந்தாலோ ஒரு கம்பல்சன் அடிப்படையிலேயே அந்த மாணவர்கள் போயிட்டுருக்காங்க, படிச்சுட்ருக்காங்க, எந்தவித சுய இதுவும் இல்லாமல் இருக்காங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணி படிக்க வேண்டியதாக இருக்குது, எழுத வேண்டியதாக இருக்குது, எக்ஸாம் போகிறதுக்கு பயமாக இருக்குதுன்றாங்க. அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு கல்வி கற்றுக்கொள்வதில் பல பிரச்சனைகள் இருக்குதுன்னு பெற்றோர்கள் புரிஞ்சுக்கணும். அதை விட்டு போட்டு நீ உடனே ஸ்கூலை விட்டால் டியூஷன் போ, டியூஷனை விட்டால் நான் சொல்லித்தரேன், நான் சொல்லி கொடுத்தா நேரத்தில் எந்திரி அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் அவசரப்படுத்தும் பொழுதோ, அந்த குழந்தைகளை ஸ்பீடு பண்ணும் பொழுதோ, அந்த குழந்தைங்க ஸ்லோவாக இருக்குதுங்கிறக்காக நீங்கள் அவசரப்படுத்தி ஸ்பீடு பண்ணுறப்ப அந்த குழந்தைக்கு ஒரு பீதி ஏற்படும். அந்த பீதி அவங்களுக்கு தாக்குதலாக வர்றப்ப தான் பெரும்பாலும் மாணவர்கள் பார்த்திங்கன்னா பள்ளி செல்ல மறுக்கிறாங்க, எழுதுறதுக்கு சங்கடப்படுறாங்க, எக்ஸாம் போகணுன்னா பயம் வருது, பீதியாக இருக்குதுன்றாங்க, நெஞ்சு படபடன்னு இருக்குதுன்றாங்க. இந்த மாதிரி பல சிக்கல்களுக்கு போகிறப்ப தான் அவங்கனால அந்த கல்வியில் வந்து மற்றவர்கள் மாதிரி நம்ம படிக்க முடியலன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை அவங்களுக்குள்ள அதிகமாயிட்டே வர்றப்ப தான் அந்த பீதி வந்து அவங்களுக்கு அதிகமாகிறப்ப அந்த படபடப்பான நிலைக்கு செல்லப்படும் போது தான் இவங்க மனசு கடினமாக வேலை செய்யுது, வேக வேகமாக வேலை செய்யுது, இதயம் வந்து பார்த்திங்கன்னா படபடபடன்னு துடிக்கும், ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. அவங்க மூச்சு விடுறதும் கூட ஸ்பீடாக ஸ்பீடாக மூச்சு விடுவாங்க.
ஒரு மாதிரி பதட்ட நிலையில் இருப்பாங்க, இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கல்வி சார்ந்து ஏற்படக்கூடிய பீதின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பொருளாதாரத்தில், அதாவது அவங்களோட பேரண்ட்டாக இருக்கலாம், இப்போ வேலைக்கு போவாங்க, சம்பளம் கரெக்டாக வராது, வர்ற சம்பளத்தை வச்சு மேனேஜ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழல் வர்றப்ப அந்த வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், அங்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை சமாளிக்க முடியாது. இப்போ இந்த மாதிரி சூழல் வர்றப்ப உங்கள் மனசு வந்து வேகமாக செயல்பட ஆரம்பிக்கும். இணைந்து போட்டி போட முடியாது. சமூகத்தோடையும் அந்த வேலை செய்கிறதோடையும் குடும்பத்தோடையும் இணைந்து உங்களால் போக முடியாதப்போ உங்களுக்கு ஒரு பீதி உண்டாகுது. அந்த பீதி தாக்குதல் தான் உங்களுக்கு வந்து இயல்பு நிலைக்கு மாற்றமாக நீங்கள் செயல்படுறப்ப உங்கள் ஐயோ எப்படியாவது சம்பாதிக்கணும், எப்படியாவது ஓடணும், அது எப்படி ஓட முடியும்? அப்போ உங்களுக்குனால முடியாதுக்கோ உங்களால் செயல்பட முடியாதுக்கோ இருக்கிற பாதிப்பை கண்டறிஞ்சு உங்களை மாற்றி அமைச்சுன்னா இந்த பீதியிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க, இயல்பாக நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. இதைத்தான் பேனிக் அட்டாக்குன்னு சொல்கிறோம். அப்போ இந்த பேனிக் அட்டாக்கிலிருந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே வருமானம் வந்துச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம பொதுப்படையாக பார்க்குறத விட எல்லாத்துக்கும் காய்ச்சல் வருது, அவங்களுக்கு காய்ச்சல் வந்ததுனால எனக்கு வந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ அதே மாதிரி தான் அது உடலுக்கு, இது மனதுக்கு. உங்களுக்கு மட்டும் ஏன் பாதிப்பு உண்டாக்குதுன்னா உங்களுக்கு அதிலிருந்து வெளியில் வர தெரியல. அந்த வெளியில் வர்றதுக்கு தான் உங்களுக்கு ஒரு மென்டார் தேவை, உங்களை வளர்ச்சிக்கு அடுத்தது கொண்டு போடுறதுக்காக. அப்போ எங்கள் நிறுவனத்தில் வந்து ATM method, no advice, no tutorial, no medicine. அது எப்படி உங்களுக்கு ஒரு பீதி இருக்குதுன்னா அந்த மருந்து சாப்பிட்டா அந்த பீதி சரியாகும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு காம்படிஷனுக்கு போகணும், இல்லை ஒரு இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்னா அந்த இன்டர்வியூவில் போய் உங்களுக்கு அங்கே இன்டர்வியூவில் உங்களுக்கு அந்த நாலேஜ் இருந்தால் நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. உங்களுக்கு நாலேஜ் எல்லாம் இருக்குது, ஆனால் அங்கே போகிறக்கு பாதிப்பு, போகிறக்கு சங்கடம் இருக்குது, பயம் இருக்குது, கிடைக்காதங்கிற பதட்டம் இருக்குது, இது கிடைச்சாதான் வாழ்க்கைங்கிறது இருக்குது, இத்தனை எண்ணங்கள் உங்கள் மனசில் ஓடுது. இதுக்கு எப்படி அட்வைஸோ ஆறுதலோ மருந்தோ கொடுத்தா சரியாகும்? அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கான ஸ்கில் தான் உங்களுக்கு வேணும். அந்த ஸ்கில்லை உருவாக்குறதுக்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியை கொடுக்குறோம். உங்களோட அறிவு பாதையில் ஏற்பட்ட பாதிப்பு தான் உங்களுக்கு ஒரு பீதியை கொடுக்குது. அந்த பீதி தான் உங்களுக்கு தயக்கத்தை கொடுக்குது, தடையை கொடுக்குது, அந்த வேதனையை கொடுக்குது, வலியை கொடுக்குது, வருத்தத்தை கொடுக்குது, விரக்தின்னு கொடுக்குது. அப்போ இந்த அறிவு பாதையில் ஏற்பட்ட பாதிப்பை கண்டறிந்து மாற்றி அமைக்கத்தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK mind set knowledge தெரப்பியை கொடுத்து கொண்டு வருகிறோம். இந்த பீதி பயம் மற்றவர்களுக்கு இருக்குதான்னு கம்பேர் பண்ணுறதை விட தனக்கு இது போன்ற பாதிப்புகள் ஒரு முறை இருமுறை சரி, இல்லை 5 தடவை வருதுன்னா சரி, தொடர்ந்து இந்த மாதிரி உங்களுக்கு வெளியில் போகிறப்பெல்லாம் ஒரு பீதி வருது, ஒரு பயம் வருது, ஒரு பதட்டம் வருது.
ஒரு மளிகை கடை, அதாவது ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ளே போனால் ஒரு பயம் வருது, இல்லை ஒரு இன்டர்வியூக்கு போகிறப்பெல்லாம் பதட்டம் வருது, ஒரு ட்ராவல் பண்ணுறதுனா பதட்டம் வருது, பயம் வருது, எங்காவது போகணும்னு நினச்சாலே பயமாக இருக்குது, ட்ராவலிங் நான் பஸ்ஸில் போகிறதுனாலும் சரி, காரில் போகிறதுனாலும் சரி, ஒரு ட்ரெயினில் போகிறதுனாலும் சரி, எனக்கு போகிறக்கு ஒரு பதட்டமாக இருக்குது அப்படின்னு தொடர்ந்து உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா, இது நாளுக்கு நாள் நீங்கள் இதை வளர்த்திக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பாதிப்பு உங்களை செயல் முடக்கத்தை உண்டாக்கிரும். அப்போ அந்த செயல் முடக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு தான் உங்களுடைய அறிவு பாதையில் ஏற்பட்ட பாதிப்பை கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்பு என்னன்னு நாங்கள் ஆனால் பகுப்பாய்வு செஞ்சு அதை கண்டுபிடிச்சு கிளியர் பண்ணுறப்ப நீங்கள் இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும். இது குறைந்தது 3 மாதத்திலிருந்து 1 வருடம் உங்களோட கோஆப்ரேஷனை பொறுத்து அதற்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் தேவைப்படலாம். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK mindset knowledge தெரப்பியை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.